بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. قال الله تعالى: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. إن أريد إلا الإصلاح ما استطعت وما توفيقي إلا بالله عليه توكلت وإليه أنيب. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. قال الله تعالى: يا أيها الذين آمنوا إنما الخمر والميسر والأنصاب والأزلام رجس من عمل الشيطان فاجتنبوه لعلكم تفلحون. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு ஆரம்பம் செய்கின்றேன். கருணையும் ஈடேற்றமும் அகில உலக மக்களுக்கும் ஒரு அருட்கொடையாக அனுப்பப்பட்ட உண்மை முஸ்லிம்கள் தங்கள் உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடிய உத்தம நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் மீதும் அவர்களை பின்பற்றிய சத்திய சஹாபாக்களின் மீதும் பூமியிலே முஸ்லிம்களாக மூமின்களாக வாழ்ந்து மரணித்த நல்லடியார்களின் மீதும் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் மீதும் என் மீதும் உங்கள் குடும்பத்தின் மீதும் என் குடும்பத்தின் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மீது கடமையாக்கிய ஜும்ஆவுடைய தொழுகையை அதன் குறித்த நேரத்தில் தொழ வேண்டும் என்பதற்காகவும், அங்கே பேசப்படக்கூடிய உபதேசங்களை செவிதாழ்த்தி கேட்க வேண்டும், கேட்கக்கூடிய உபதேசங்களின் அடிப்படையில் வாழ்க்கைகளை மாற்றி நாம் எல்லாம் உயிரிலும் மேலாக நேசிக்கக்கூடிய அந்த உத்தம நபியோடு உன்னத சொர்க்கத்திலே உயர்ந்த அந்தஸ்தில் இருக்க வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த லட்சியத்தை நோக்கமாக கொண்டு புனிதமிக்க இந்த ஜும்ஆவுடைய தினத்திலே அல்லாஹ்வுடைய ஆலயத்திலே நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். எத்தனையோ நபர்களால் இதே ஜும்ஆவுடைய நாளில் ஜும்ஆவுடைய கடமையை நிறைவேற்ற முடியாத நிலையில் சிறைச்சாலைகளிலும் இன்னும் பல்வேறு விதமான நோய்களால் பாதிக்கப்பட்ட நிலையில் மருத்துவமனைகளிலும் இன்னும் பல்வேறு விதமான சிரமங்களால் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலைகளுக்கெல்லாம் மத்தியில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிம்மதியான சூழலை நமக்கு வழங்கி உடலிலே ஆரோக்கியத்தை தந்து அவனை வணங்குவதற்கென்று ஒரு வாய்ப்பை நமக்கு வழங்கியிருக்கின்றான் என்று சொன்னால் ஆரம்பமாக அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹிற்கு நாம் அதிகமாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றோம். அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தில் மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற அனைத்து விதமான வழிகாட்டுதல்களையும் தன்னுடைய தூதர்களின் வாயிலாக, வேதங்களின் வாயிலாக மனித சமுதாயத்திற்கு எடுத்துச் சொல்லுகின்றார். எதுவெல்லாம் இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு நன்மைகளை பெற்றுத் தருமோ அந்த விஷயங்களை ஆகுமானதாகவும் ஹலாலானதாகவும், எதுவெல்லாம் இந்த உலகத்தில் ஒரு மனிதனுக்கு தீங்குகளையும் கேடுகளையும் விளைவிக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கிறதோ அதுவெல்லாம் தடுக்கப்பட்ட ஹராமானதாகவும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கின்றான். ஆனால் ஷைத்தான் இந்த உலகத்தில் மனிதர்களை அல்லாஹ்வுடைய நினைவை விட்டும் திருத்த வேண்டும், அல்லாஹ்வுடைய நினைவை விட்டு மாற்ற வேண்டும், இந்த உலகத்தில் ரப்புடைய வழியிலே மனிதன் சென்றுவிடக் கூடாது என்பதற்காக வேண்டி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடுத்து வைத்திருக்கக்கூடிய அனைத்து விதமான ஹராமான காரியங்களையும் மனிதர்களுக்கு இலகுவாக கிடைக்கக்கூடிய வகையிலே ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றார். அந்த வகையிலே ஒரு விஷயம்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் தடுத்த ஒரு விஷயம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்முல் ஹபாயிஸ் என்று சொல்லக்கூடிய தீமைகளுக்கெல்லாம் தாய் என்று சொல்லக்கூடிய மதுவை இஸ்லாமிய மார்க்கம் மிக கடுமையாக தடை செய்திருக்கிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனில் 5வது அத்தியாயத்தினுடைய 90 மற்றும் 91வது வசனத்திலே இந்த மதுவை பற்றி சொல்லக்கூடிய நேரத்தில், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட நம்பிக்கை கொண்ட மக்களே, இன்னமா நிச்சயமாக அல் ஹம்ர் போதை, வல் மைசிர் கல்சிலைகளை சூதாட்டம், வல் அன்சாப் கல்சிலைகளை வழிபடுவது, வல் அஸ்லாம் அம்பு எறிந்து குறி கேட்கக்கூடிய விஷயம் ரிஜிஸ்ஸும் மின் அமலி ஷைத்தான், இவை அனைத்தும் ஷைத்தானுடைய அருவருக்கத்தக்க செயல்களில் உள்ளது. ஃபஜ்தனிபூஹு, அவற்றை விட்டு நீங்கள் மாறிக்கொள்ளுங்கள். லஅல்லக்கும் துஃப்லிஹூன், ஆதலால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள் என்று அல் குர்ஆனில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லுகின்றார். மது இஸ்லாமிய மார்க்கத்தில் முழுமையாக தடை செய்யப்பட்டிருக்கிறது. எந்த அளவிற்கு என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் போதை தரக்கூடிய அனைத்தும் ஹராம் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மனித சமுதாயத்திற்கு உணர்த்தினார்கள். ஆனால் இன்றைய கால சூழ்நிலையில் எந்த மது ஹராமாக பார்க்கப்படுகிறதோ, எந்த ஹராமை ஒரு மனிதன் உட்கொண்டால் அவனுக்கு ஏராளமான கேடுகள் வரும் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்லியதோ, அந்த மது, அந்த போதை வஸ்துக்கள் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக இன்றைக்கு இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியிலே புழங்கக்கூடிய ஒரு நிலைகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு பல்வேறு விதமான பரிணாமங்கள் பெற்று இந்த போதைகள் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக பள்ளி மாணவர்களுடைய கைகளில் இருந்து, பெண்களுடைய கைகளில் இருந்து, காலேஜ் படிக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் என்று பல நபர்கள் உபயோகப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் இன்றைக்கு போதை இன்றைக்கு சர்வ சாதாரணமாக மக்களுக்கு மத்தியில் புழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அன்றாட செய்தித்தாள்களை எடுத்து பார்க்கக்கூடிய நேரத்தில் ஏராளமான குற்ற செயல்களை நம்மால் பார்க்க முடிகிறது. அந்த குற்ற செயல்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள் யார் என்று பார்த்தால் அதில் பெரும்பான்மையான மக்கள் இளம் வயதுடைய ஆண்களும் பெண்களும் இருக்கக்கூடிய நிகழ்வுகளை நம்மால் பார்க்க முடிகிறது. இந்த செயலை எல்லாம் இவர்கள் செய்வார்களா, இவர்கள் இப்படிப்பட்டவர்களா என்று ஏன் இந்த நிலைக்கு இவர்கள் செல்லுகிறார்கள் என்று ஆய்வு செய்து பார்த்தால் அவர்கள் போதைக்கு அடிமையானவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். போதை வஸ்துக்களை பயன்படுத்தக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு போதைகள் சர்வ சாதாரணமாக எல்லோருக்கும் இலகுவாக கிடைக்கக்கூடிய அடிப்படையில் இன்றைக்கு மக்களுக்கு மத்தியிலே புழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அடுத்த தலைமுறையுடைய நிலை எப்படி இருக்கும் என்று அஞ்சக்கூடிய அடிப்படையில் இன்றைக்கு இதனுடைய விளைவுகள் பெருமளவிலே பாதிக்கப்பட்டு இன்றைக்கு என்ன செய்து இந்த சமுதாயத்தை திருத்துவது என்று பெரும்பான்மையான மக்கள் இயங்கக்கூடிய அளவிலே இன்றைக்கு சென்று கொண்டிருக்கிறது. நேற்றைய தினம் ஒரு செய்தித்தாளை படிக்கக்கூடிய நேரத்தில் செங்கல்பட்டுவிலே ஒரு சாலை ஓரத்திலே இரண்டு வாலிபர்கள் சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதி மக்கள் காவல்துறைக்கு தெரிவிக்கிறார்கள். அந்த காவல்துறை சார்ந்த அந்த காவல்துறை அதிகாரி வந்து அந்த இருவரையும் தடுக்கிறார்கள். தடுக்கப்பட்ட அந்த காவல்துறை அதிகாரியையே இரண்டு நபர்களும் தாக்குகிறார்கள். இந்த வீடியோ வைரலாக இன்றைக்கு சமூக வலைதளத்திலே பார்க்கப்படுகிறது. அந்த தாக்கிய அந்த நபர்களை காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று பெயரை கேட்டால் மிக வெட்கக்கேடான ஒரு நிலை. எந்த சமுதாயம் மதுவிற்கு எதிராக பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கிறதோ, எந்த சமுதாயம் மதுவை ஹராம் என்று தடுத்ததோ, அந்த சமுதாயத்தை சேர்ந்த இஸ்லாமிய இளைஞர்களாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு இது போன்ற நிகழ்வுகள் பல்வேறு விதமான செய்தித்தாள்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. இன்றைக்கு 9ஆம் வகுப்பு 10ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுடைய கைகளில் எல்லாம் போதைகள் சர்வசாதாரணமாக புழங்கப்படக்கூடிய ஒரு நிகழ்வாக இன்றைக்கு நம்மால் பார்க்க முடிகிறது. உலக சுகாதார மையம் அறிவிப்பு செய்கிறது, ஒரு சமுதாயத்தை வழிகெடுக்க வேண்டும் என்று சொன்னால், ஒரு சமுதாயத்தை இந்த உலகத்திலே இல்லாமல் ஆக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த சமுதாயத்தை கெடுப்பதற்கு பெருமளவில் முயற்சி எல்லாம் எடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. போதையை அந்த சமுதாயத்தில் ஊட்ட ஆரம்பித்தால், அந்த போதைக்கு அடிமையாக ஆரம்பித்து விட்டால் அந்த சமுதாயத்தை மிக இலகுவாக வென்று விடலாம் என்று இன்றைக்கு இந்த வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் என்று சொல்லக்கூடிய உலக சுகாதார மையம் இன்றைக்கு அறிக்கையை சமர்ப்பிக்கிறது. இந்தியாவுடைய புள்ளி விவரத்தை எடுத்து பார்த்தால் இன்றைக்கு இந்தியாவுடைய சென்சஸ் எடுக்கப்படுகிறது. அதிகமாக தற்கொலைகள் நடக்கக்கூடிய நாட்டிலே இரண்டாவது இடம் தமிழ்நாடு. அதிகமாக கொலைகள் நடக்கக்கூடிய மாநிலங்களில் ஒன்றாக தமிழ்நாடு. இன்றைக்கு போதை பழக்க வழக்கங்கள் அதிகமாக புழங்கப்படக்கூடிய ஒரு மாநிலமாக இன்றைக்கு தமிழ்நாடு திகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதாக இன்றைக்கு புள்ளி விவரங்கள் தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் 23 ஆண்டுகால பிரச்சாரத்தினுடைய விளைவு, அன்றைய காலகட்டத்துடைய மக்களுடைய வாழ்வியலை நாம் எடுத்து படித்து பார்த்தால் அவர்கள் மதுவை குடிப்பது ஒரு நன்மையான விஷயமாக கருதினார்கள். மதுவை ஒரு விழாக்களிலே, ஒரு வீட்டு நிகழ்வுகளிலே பயன்படுத்துவதை கண்ணியமாக கருதினார்கள். வீடுகளிலே மதுவை வைத்துக் கொண்டு அதை அவர்கள் அளவுக்கு அதிகமாக குடிக்கக்கூடிய மக்களாக இருந்து கொண்டிருந்தார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுடைய ஒரே ஒரு வசனம் இறங்கியது, மது ஹராமாக்கப்பட்டது என்ற ஒரு வசனம் இறங்கியவுடன் அந்த மக்கள் வாய்களுக்குள் கைகளை விட்டு வாந்தி எடுக்கக்கூடிய நிலையை நம்மால் ஹதீஸ்களில் பார்க்க முடிகிறது. வீதிகளில் எல்லாம், மதீனாவுடைய தெருக்களில் எல்லாம் மதுக்கள் ஆறுகளாக ஓடியது என்பதாக ஹதீஸ்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. எந்த ஒரு சமுதாயத்திற்கு அல்லாஹ்வுடைய தூதர் நேர்வழியை வெற்றியும் கொடுத்தார்களோ, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குன்தும் ஹைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ் தஅமரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். நீங்கள் தான் மனிதர்களுக்காக வேண்டி, நீங்கள் தான் முழு உலகத்திலும் மனிதர்களுக்காக வேண்டி தோற்றுவிக்கப்பட்ட சமுதாயத்திலேயே சிறந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள். காரணம், தஅமரூன பில் மஅரூஃப், நீங்கள் நன்மையை மக்களுக்கு ஏவுகிறீர்கள், தீமையை விட்டு மக்களை தடுக்கிறீர்கள். வ து'மினூன பில்லாஹ், அல்லாஹ்வின் மீது உறுதியான நம்பிக்கை கொண்ட மக்களாக இருக்கிறீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சலாயித்து சிறந்த சமுதாயம் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஹைரு உம்மத் என்று சொல்லக்கூடிய இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய பெரும்பான்மையான மனிதர்கள் இன்றைக்கு இந்த போதைக்கு அடிமையாக இருக்கக்கூடிய நிகழ்வுகளை பார்க்கக்கூடிய நேரத்தில் மிக மிக வேதனை அளிக்கக்கூடிய ஒரு நிலையாக இருந்து கொண்டிருக்கிறது. நாம் அவர்களை திருத்த வேண்டும், நாம் அவர்களுக்கு நன்மைகளை சொல்ல வேண்டும், தீமைகளை விட்டு தடுக்க வேண்டும். இது ஹராம் ஹலால் என்பதை உணர்த்தக்கூடிய சமுதாயமாக இருக்கக்கூடிய நாம் இன்றைக்கு அதிலே பெருவாரியான மக்கள் இந்த விஷயங்களில் சென்று கொண்டிருக்கிறார்கள். அதிலும் குறிப்பாக இளம் வயது மாணவர்களையும் இளம் வயது பெண்களையும் குறிவைத்து இந்த கும்பல் இன்றைக்கு இந்த போதையை இன்றைக்கு மக்களுக்கு மத்தியிலே பரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். சர்வ சாதாரணமாக வீடுகளில் அமர்ந்து கொண்டு அவன் போதைக்கு அடிமையா இல்லையா என்பதை அறியாத அளவிற்கு இன்றைக்கு எந்த விதமான வாசனைகளும் இல்லாமல் அதனை கண்டுபிடிக்க முடியாத அளவிற்கு உண்டான போதை வஸ்துக்கள் எல்லாம் இன்றைக்கு சர்வ சாதாரணமாக கிடைத்துக் கொண்டிருக்கிறது. திருமணமான ஒரு நபருக்கு போதைக்கு அவர் அடிமையானால் ஒரு கட்டத்திற்கு பிறகு அவர் திருந்துவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம், அவருக்கு சில பொறுப்புகள் இருக்கும், சில கடமைகள் இருக்கும், சமுதாயத்திலே அவருக்கென்று ஒரு சில அந்தஸ்துகள் இருக்கும். ஆதலால் அதற்காவது பயந்து அவர் அந்த போதையில் இருந்து ஒரு கட்டத்திற்கு மேல் வெளியே வந்து விடுவார். ஆனால் இந்த கும்பல் குறிவைத்து குறிப்பாக இளம் வயது குழந்தைகளையும் இளம் வயது இளைஞர்களையும் இவர்கள் குறியிடுவதற்கு காரணம் என்னவென்று சொன்னால், இளம் வயதிலே அவர்களுக்கு அந்த போதையினுடைய அந்த டேஸ்டை உணர்த்தி விட்டால், அந்த சுவையை உணர்த்தி விட்டால் அவர்கள் ஒரு கட்டத்திற்கு மேல் அதில் முழுமையாக அடிமையாகி விடுவார்கள். அவர்களால் அதை விட்டு வெளியேறவே முடியாது. சமுதாயத்தில் எந்த பிரச்சனை என்றாலும் அவர்கள் பேச மாட்டார்கள். குடும்பத்தில் எந்த பிரச்சனை என்றாலும் அவர்கள் வாய் திறக்க மாட்டார்கள். குடும்பத்தோடு அந்நியப்பட்டு வீடுகளில் இருக்கக்கூடிய தாய் தந்தையரிடத்தில் கூட பேசாத நிலைக்கு அவர்கள் தனிமை விரும்பிகளாக மாறக்கூடியவர்களாக மாறிவிடுவார்கள். நாளை சமுதாயத்திலே நல்ல சமுதாயமாக மாற வேண்டும் என்று சொன்னால், நல்ல சமுதாயத்தை இந்த சமுதாயம் உருவாக்க வேண்டும், நல்ல இளைஞர்களை உருவாக்க வேண்டும் என்று சொன்னால், அந்த இளைஞர்களை இன்றைக்கு குறிவைத்து இன்றைக்கு ஒரு சமூகம் இந்த போதையிலே கொண்டு சென்று கொண்டிருக்கிறார்கள். இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அற்ப காசுகளுக்காக வேண்டி, இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சில வருமானத்திற்காக வேண்டி ஒரு சமுதாயத்தையே சீரழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதனை கண்டும் காணாத நிலையில இன்றைக்கு பெருவாரியான மக்கள் இருந்து கொண்டிருக்கக்கூடிய நிலைகளை பார்க்கின்றோம். அதிலும் குறிப்பாக இந்த கும்பல் யாரை அந்த ஊரில் குறிவைத்து தாக்குகிறார்கள் என்று சொன்னால், எந்தெந்த ஊரிலே சமுதாய தலைவர்கள் இருக்கிறார்களோ, பள்ளியினுடைய ஜமாத்தில் அங்கம் வகிக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்களோ, அல்லது கட்சிகளிலே பொறுப்புகளில் இருக்கிறார்களோ, அவர்களுடைய குழந்தைகளை பார்த்து குறிவைத்து இவர்கள் தங்களுடைய போதைகளை பரப்ப ஆரம்பிக்கிறார்கள். ஏன்னா இப்படி பரப்ப ஆரம்பித்து விட்டால் அந்த நபர் சமுதாயத்தில் வந்து பேச முடியாது. உன்னோட வீட்டுல இருக்கிற முதல்ல நீ திருந்து அதுக்கப்புறம் வந்து பேசு என்ற ஒரு நிலைக்கு அவர் தள்ளப்படுவார். என்னுடைய வீட்டில் இருக்கக்கூடிய ஒருவனையே நான் திருத்த முடியவில்லையே, நான் எப்படி சமுதாயத்தை திருத்துவது என்ற ஒரு மனநிலைக்கு அவர் தள்ளப்படுவார். ஆதலால் இந்த கும்பல் எந்தெந்த ஊரிலே அந்த சமுதாயத்திலே பெரும் புள்ளிகளாக இருக்கிறார்களோ, பேச்சாளர்களாக இருக்கிறார்களோ, ஜமாத்திலே அங்கம் வகிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்களோ, அதே போன்று அரசாங்கத்திலே உயர் பதவிகளில் இருக்கிறார்களோ, அவர்களுடைய குழந்தைகளை குறிவைத்து தாக்கிக் கொண்டிருக்கிறார்கள். என்ன செய்ய போகின்றோம் இந்த சமுதாயத்தை திருத்துவதற்கு? இதற்கான முயற்சிகள் நாம் என்ன எடுத்துக் கொண்டிருக்கின்றோம்? நாம் இன்றைக்கு குழந்தைகளை நாம் பள்ளிக்கூடங்களில் சேர்க்கின்றோம், நல்ல ஆடைகளை வாங்கி கொடுக்கின்றோம், அவர்கள் கேட்டதை எல்லாம் வாங்கி கொடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நம்மையும் அறியாமல் இன்றைக்கு ஒரு பெரும் வைரஸ் கிருமியாக இந்த போதை என்று சொல்லக்கூடிய இந்த ஒரு விஷயம் இன்றைக்கு சமுதாயத்திற்கு மத்தியிலே பரப்பப்பட்டுக் கொண்டும் பரவி கொண்டிருக்கிறது என்று சொன்னால், அடுத்த தலைமுறையை நாம் சரி செய்ய வேண்டிய ஒரு கட்டாய பொறுப்பிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள் இதை சிந்தித்து விழிப்புணர்வு பெற வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போதை இல்லாத ஒரு சமுதாயமாக மாற்றக்கூடிய ஒரு சிறந்த சூழ்நிலையை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கி அருள் செய்வானாக. சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன் வஅலா ஆலிஹி வஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்கும் பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்தினுடைய நாகரிகம் என்றால் என்னவென்று தெரியாத, உலகத்தில் கலாச்சாரம் என்றால் என்னவென்று தெரியாத காட்டு மிராண்டிகளாக மிருகங்களாக வாழ்ந்து கொண்டிருந்த அந்த மனிதர்களை புடம் போட்ட தங்கங்களாக மாற்றி இந்த சமுதாயத்தை வழிநடத்தக்கூடிய மிகப்பெரிய தலைவர்களாக மாற்றினார் என்று சொன்னால், ஏன் அந்த நிலை இன்றைக்கு இருக்கக்கூடிய முஸ்லிம்களால் ஏற்படுத்த முடியவில்லை? ஒரே ஒரு தனிநபர் ஒரு சமுதாயத்தை மாற்றி அமைத்தார், ஒரு சமுதாயத்திற்கு ஒழுக்கத்தை கற்றுத்தந்தார். ஒரு சமுதாயமே கேடுகட்ட சமுதாயமாக இன்றைக்கு இருக்கக்கூடிய விஷயங்கள் அல்ல, அன்றைக்கு இதிலெல்லாம் பயங்கரமான விஷயங்களாக இருக்கக்கூடிய பாவங்களை செய்து கொண்டிருந்த மக்களை எல்லாம் ஒழுக்கத்தின் அடிப்படையிலே மாற்ற முடிந்தது என்று சொன்னால், இன்றைக்கு இத்தனை ஜமாத்துகள், இத்தனை அழைப்பாளர்கள், இத்தனை சமுதாய சீர்திருத்தவாதிகள் இருந்தும் கூட இந்த பாவத்தை நம்மால் ஏன் தடுக்க முடியவில்லை, ஏன் நம்மால் இதனை சரி செய்ய முடியவில்லை என்று சிந்தித்து பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 13 ஆண்டு காலம் அல்லாஹ்வுடைய தூதர் இஸ்லாமிய சட்டங்கள், இஸ்லாமிய தொழுகைகள், வணக்க வழிபாடுகள் இவற்றையெல்லாம் மக்களுக்கு போதிப்பதற்கு முன்பாக 13 ஆண்டு காலம் வரலாறை நாம் எடுத்து படித்து பார்த்தால் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சமுதாயத்தை எப்படி சீர்திருத்தம் செய்தார் என்று சொன்னால், ஒவ்வொரு மனிதனுடைய உள்ளத்திலும் அல்லாஹ்வை பற்றியான தௌஹீதை உள்ளத்திலே சுமத்த ஆரம்பித்தார். அல்லாஹ்வுடைய தூதர் இந்த சமுதாயத்தை சீர்திருத்தம் செய்ததனுடைய முதல் அடிப்படையான ஒரு விஷயம், ஒரு மனிதன் இந்த உலகத்திலே திருந்த வேண்டும், மனம் மாற வேண்டும், ஒழுக்கத்தின் அடிப்படையில் வாழ வேண்டும் என்று சொன்னால் அவனுக்கு மது ஹராம் என்று சொல்வதற்கு முன்பாக, தீமை ஹராம் என்று பகிரங்கப்படுத்துவதற்கு முன்பாக, அதனுடைய விளைவுகள் மிக மிக மோசமானது என்று சொல்வதற்கு முன்பாக முதலிலே ஒரு மனிதனை சீர்திருத்தம் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவனுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வை பற்றியான நினைவுகளை கொண்டு போய் வைக்க வேண்டும். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை அவனுக்கு சொல்லித் தர வேண்டும். அல்லாஹ் என்றால் யார், அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எப்படிப்பட்டவன், எதற்காக நம்மை இந்த உலகத்தில் அவன் படைத்திருக்கின்றான், இந்த உலக வாழ்க்கையிலே நாம் வாழக்கூடிய வாழ்க்கை எப்படி அமைய வேண்டும், மறுமையிலே இதனுடைய விளைவுகள் என்ன என்ற விஷயங்களை ஒவ்வொரு தனி மனிதனுக்கும் தாவா பணியின் மூலியமாக நாம் எத்தி வைக்க வேண்டும். இதுதான் முதல் அடிப்படை, ஒரு மனிதனை திருத்துவதற்குரிய அடிப்படை.
குர்ஆனை சுமந்து கொண்டு ஒருவன் மதுக்கடைக்கு செல்வானா? குர்ஆனை எடுத்துட்டு ஒரு மதுக்கடைக்கு போவான். என்ன சொல்லுவான்? குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம், புனிதம், இதை எப்படி நான் எடுத்து மதுக்கடைக்கு போவேன்? குர்ஆனை கையில் வைத்துக் கொண்டு ஒரு விபச்சாரம் செய்வானா? குர்ஆனை கையில் வைத்துக் கொண்டு ஒரு பீடி சிகரெட் குடிப்பானா? அப்ப என்ன அந்த இடத்துல அவனை உறுத்துது? குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தை, இதை கையில வச்சு நான் எப்படி தப்பு செய்வேன்? அப்ப குர்ஆன் அல்லாஹ்வுடைய வார்த்தை ஒரு புத்தக வடிவில் இருக்கக்கூடிய அதை வைத்துக் கொண்டு உன்னால் தவறு செய்ய முடியவில்லை என்று சொன்னால், அந்த குர்ஆனை கொடுத்த அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை உள்ளத்தில் நீ சுமக்க ஆரம்பித்து விட்டால், உள்ளத்திலே அல்லாஹ்வை நினைக்க ஆரம்பித்து விட்டால், உன்னுடைய உள்ளத்திலே அல்லாஹ்வை பற்றி நினைவு வந்து விட்டால், அல்லாஹ்வை சுமந்த ஒரு உள்ளம் மதுக்கடைக்கு செல்லாது, அல்லாஹ்வை சுமந்த ஒரு உள்ளம் விபச்சாரம் செய்யாது, அல்லாஹ்வை சுமந்த ஒரு உள்ளம் போதையை பயன்படுத்தாது. அதனால் தான் அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், ஒருவன் திருடும் போது அவனுடைய ஈமான் அவனுடைய தலைக்கு மேல் உயர்த்தப்படுகிறது. ஒரு திருடக்கூடிய நேரத்தில் ஒரு மூமின் மூமினாக இருக்க மாட்டார். ஒரு விபச்சாரம் செய்யக்கூடிய நேரத்திலே அவனுடைய ஈமான் தலைக்கு மேல் உயர்த்தப்படுகிறது. ஒருவன் மூமினாக இருந்து கொண்டு விபச்சாரத்தை செய்ய மாட்டான். ஒருவன் மது அருந்தக்கூடிய நேரத்திலே அவனுடைய ஈமான் தலைக்கு மேல் உயர்த்தப்படுகிறது. மது அருந்தக்கூடிய நிலையிலே ஒருவன் ஈமானோடு இருக்க மாட்டான். ஈமானும் ஹராமும் பல்வேறு இரண்டு திசைகளை கொண்டது. ஈமானை கொண்டு ஒருவன் கண்டிப்பாக பாவத்தை செய்ய முடியாது. ஆதலால் இந்த ஈமானை நம்முடைய பிள்ளைகளுக்கு நாம் அடிப்படையில் உணர்த்த வேண்டும். அல்லாஹ்வை பற்றியான விஷயத்தை எடுத்துச் சொல்ல வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சூரா லுக்மான் 31வது அத்தியாயம் 14வது வசனத்திலிருந்து எடுத்து படித்து பாருங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஒரு குழந்தையை எப்படி வளர்க்க வேண்டும் என்ற அடிப்படை விஷயங்களை நமக்கு எடுத்துச் சொல்லுகின்றார். முதலிலே ஒரு குழந்தைக்கு லுக்மான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கற்றுத் தருகிறான், உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் அல்லாஹ்வை அறிமுகம் செய்து வையுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எல்லா பாவத்தையும் பார்த்துக் கொண்டிருக்கின்றார் என்பதை அவர்களுக்கு விளக்குங்கள். நீங்கள் ரகசியமாக, பகிரங்கமாக, அந்தரங்கமாக, உள்ளூரிலே வெளியூரிலே என்று எங்கு சென்று நீங்கள் பாவம் செய்தாலும் அந்த பாவத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பார்த்துக் கொண்டிருக்கின்றார். அந்த பாவத்திற்குரிய தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை அந்த மக்களுக்கு நீங்கள் உணர்த்துங்கள். அல்லாஹ்வுடைய தௌஹீதை உள்ளத்திலே நிலைநாட்டுங்கள். இதுதான் ஒரு மனிதனை சீர்திருத்தம் செய்யும் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே பதிவு செய்கின்றான் என்று சொன்னால், அல்லாஹ்வை பற்றி நாம் நம்முடைய மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும். இது போன்று போதைகளை பயன்படுத்தக்கூடிய நபர்களை தனிப்பட்ட முறையில் அமர வைத்து அல்லாஹ்வை பற்றியான தௌஹீதை அவர்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த போதையை எந்த அளவுக்கு தடை செய்கின்றான் என்று சொன்னால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலகட்டத்தில் ஒருவன் போதை அருந்தி அவன் பிடிக்கப்பட்டால் முதலிலே உபதேசம் செய்வார்கள். அந்த உபதேசத்தில் அவன் திருந்தவில்லை என்று சொன்னால் 40 அடி செருப்பால் அடிப்பார்கள் அல்லது வேர்க்க மட்டையால் அடிப்பார்கள். மீண்டும் அவன் திருந்தவில்லை என்று சொன்னால் 60 அடி செருப்பால் அடிப்பார்கள். இப்படி 20 அடி 20 அடியாக அவன் திருந்தவில்லை என்று சொன்னால் செருப்பால் அடித்து அவனை கேவலப்படுத்துவார்கள். அதே போன்று ஒரு முஸ்லிம் நோய்வாய்ப்பட்டு விட்டால் சென்று நலம் விசாரிப்பது ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் கடமை. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் ஒருவன் போதையினால் போதை அருந்தக்கூடிய ஒருவன் நோய்வாய்ப்பட்டு விட்டால் அவனை சென்று நலம் விசாரிக்காதீர்கள் என்று தடை செய்தார்கள்.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமையுடைய நாளிலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மூன்று நபர்களை பார்க்க மாட்டான், மூன்று நபர்களை பேச மாட்டான், மூன்று நபர்களை சுத்தப்படுத்த மாட்டான். அதில் ஒருவன் யார்? நிரந்தரமாக மதுவை அருந்தக்கூடியவன். மூன்று நபர்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொர்க்கத்தை ஹராமாக்கி விட்டார். அதில் ஒரு நபர் யார்? மதுவை அருந்தக்கூடியவன். இப்படி மது என்பது தீங்காக பார்க்கப்படக்கூடிய அதே வேளையிலே அதனுடைய விபரீதங்களும் அல்லாஹ்வின் புறத்தில் இருக்கக்கூடிய தண்டனைகளும் மனிதர்களுக்கு மத்தியில் கிடைக்கக்கூடிய இழிவுகளும் மிக மிக மோசமானது என்பதை அந்த மனிதனுக்கு நாம் உணர்த்த வேண்டும். இரண்டாவதாக, சமுதாய பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர்கள் இந்த போதை பொருளை யாரெல்லாம் இன்றைக்கு விற்பனை செய்து கொண்டிருக்கின்றானோ, இந்த போதையை யாரெல்லாம் இன்றைக்கு சர்வசாதாரணமாக வியாபாரம் செய்து கொண்டிருக்கின்றானோ அவனை அடையாளப்படுத்தி காவல்துறையிடத்தில் ஒப்படைக்க வேண்டும். இன்றைக்கு பயப்படுகிறார்கள், ஐயோ எவ்வளவு பெரிய ஆள் அவன், அவன் வந்து போதையை இன்றைக்கு விற்பனை பண்ணிட்டு இருக்கா, அவனை போட்டு விட்டோம்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை வந்து விடுமா என்று இன்றைக்கு பயந்து கொண்டிருக்கின்றோம். இவர்கள் இன்றைக்கு வைரஸ் கிருமிகளாக மாறி இன்றைக்கு இந்த போதைகளை சர்வசாதாரணமாக வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த சமூகத்தில் இருக்கக்கூடியவர்கள் ஒருவன் போதையை பயன்படுத்துகிறான், போதை பொருளை வியாபாரம் செய்கிறான் என்று சொன்னால் அவனை சமுதாயத்திற்கு மத்தியில் அடையாளப்படுத்த வேண்டும், அவனை காவல்துறையிலே ஒப்படைக்க வேண்டும். அடுத்ததாக, ஜமாத்தார்கள் போதையை பயன்படுத்தக்கூடிய நபருக்கு திருமணம் செய்து வைக்க மாட்டோம் என்று எல்லா ஜமாத்துகளும் ஒருமித்த கருத்திலே முடிவெடுக்க வேண்டும். அனைத்து ஜமாத் கூட்டமைப்புகளும் அமர்ந்து ஒருவன் திருமணத்திற்காக வந்துவிட்டான் என்று சொன்னால் அவனை பற்றி விசாரித்து அவன் உண்மையில் போதையை பயன்படுத்தக்கூடியவனாக இருந்தால் அவனுக்கு நாங்கள் பெண்ணை தரமாட்டோம், நாங்கள் நிக்காஹ் செய்து வைக்க மாட்டோம் என்று ஜமாத்தார்கள் முடிவெடுக்க வேண்டும். அடுத்து, போதையில் ஒருவன் மரணித்து விட்டால் அவனுக்கு நாங்கள் அடக்கஸ்தலத்தை தரமாட்டோம், அவனுக்கு ஜனாசா தொலை வைக்க மாட்டோம் என்று ஜமாத்தார்கள் முடிவெடுக்க வேண்டும். இப்படிப்பட்ட சீர்திருத்தங்கள் சமுதாயத்தில் கொண்டு வரப்பட்டால் மாத்திரம்தான் இந்த சமுதாயத்தை நாம் சிறந்த சமுதாயமாக மாற்ற முடியும், சீர்திருத்தம் செய்ய முடியும், அவர்களை இந்த சமுதாயத்திலே ஒழுக்கம் உள்ளவர்களாக மாற்ற முடியும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த ஒழுக்கத்தை நம்மூலியமாக எதிர்பார்க்கின்றார். அடுத்து வரக்கூடிய ஒரு தலைமுறை சிறந்த தலைமுறையாக மாற வேண்டும் என்று சொன்னால் இப்படிப்பட்ட சீர்திருத்தங்களை நம்முடைய சமுதாயத்தில் நாம் அம்பலப்படுத்த வேண்டும். இதனை பார்க்கக்கூடிய மாற்று மதத்தை சேர்ந்தவர்கள் இதை பார்த்து திருந்த வேண்டும். ஆனால் இன்றைக்கு அவர்கள் கேவலமாக பேசுகிறார்கள். என்ன பாய், உங்க ஏரியால தான் போதை பொருள் ரொம்ப ஈஸியா கிடைக்குதாமா, எங்க ஊர் எங்க ஏரியால இருக்கக்கூடிய பசங்க எல்லாம் அங்கதான் போய் வாங்கிட்டு வந்து போதைகளை பயன்படுத்துகிறார்களா? காவல்துறை சொல்கிறார்கள், நீங்கள் தான் சிறந்த சமுதாயம் என்று சொல்கிறீர்கள், நீங்கள் தான் சீர்திருத்தவாதிகள் என்று சொல்கிறீர்கள். பட்டியலை எடுத்து பாருங்கள், போதையை வியாபாரம் செய்யக்கூடிய ஒரு முஸ்லீம், போதையை கடத்தக்கூடிய ஒரு முஸ்லீம், போதையை உட்கொள்ளக்கூடிய ஒரு முஸ்லீம். இன்றைக்கு முஸ்லிம்களுடைய நிலைகளை பார்த்து கேவலப்படக்கூடிய ஒரு நிலையில் இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தை நாம் வார்த்தெடுத்துக் கொண்டிருக்கின்றோம். ஒரு காலத்திலே முஸ்லீமை பார்த்தால் ஒரு கண்ணியம் இருக்கும். முஸ்லீமா, தாடி வைத்தவரா, இஸ்லாமியரா, அவரிடத்தில் ஒழுக்கம் இருக்கும், அவரிடத்துல வியாபாரம் செய்யலாம், அவரிடத்தில் நேர்மை இருக்கும், அவர் நல்ல மனிதராக இருப்பார், அவரிடத்திலே ஒரு சில காரியங்களுக்கு ஆலோசனை செய்தால் சிறந்த ஆலோசனைகள் கொடுப்பார் என்று முஸ்லிம்களை கண்ணியமாக பார்க்கப்பட்ட ஒரு காலம் போய் இன்றைக்கு தாடி வைத்து தொப்பி அணிந்து இன்றைக்கு இஸ்லாமிய அடையாளங்கள் இருக்கக்கூடிய நபர்களை கூட இன்றைக்கு குற்றவாளிகளாக பார்க்கக்கூடிய ஒரு நிலையிலே நம்முடைய சமுதாயத்தை நாம் தள்ளி கொண்டிருக்கின்றோம் என்று சொன்னால், இது ஏதோ ஒரு ஜமாத்துடைய பொறுப்பல்ல, ஏதோ ஒரு சமுதாய சீர்திருத்தவாதிகளுடைய பொறுப்பல்ல. ஒவ்வொரு தனி மனிதனும் நாம் இது போன்ற தவறுகளை கண்டால் நாம் தடுப்பதற்கு முயற்சி எடுக்க வேண்டும், அவர்களுக்கு உபதேசங்களை செய்ய வேண்டும், அவர்களை அந்த பாவத்திலிருந்து பாதுகாக்க வேண்டும் என்ற இந்த பொறுப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம் மீது சுமத்தியிருக்கின்றார் என்ற ஒரு உணர்வோடு நம்முடைய வாழ்க்கைகளை அமைத்துக் கொள்வோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போதை இல்லாத ஒரு சமுதாயத்தை உருவாக்குவதற்கு நம்முடைய ஒரு காரணையை அமைத்து தருவானாக. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிறந்த ஒரு சமுதாயமாக மாற்றி இந்த உலகத்திலே நல்ல சமுதாயமாகவும் மக்களுக்கு நன்மைகளை எடுத்துச் சொல்லக்கூடிய ஒரு சமுதாயமாக மாற்றக்கூடிய நிலைகளை நம்முடையமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்துவானாக. ரப்பனா தகப்பல் மின்னா இன்னக அன்த ஸமீஉல் அலீம் வ துப் அலைனா இன்னக அன்த தவ்வாபுர் ரஹீம் உத்லு மா ஊஹிய இலைக மினல் கிதாபி வ அகிமிஸ் ஸலாத் இன்ன ஸலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாஇ வல் முன்கர் வ லதிக்ருல்லாஹி அக்பர் வல்லாஹு யஅலமு மா தஸ்னஊன். அகீமுஸ் ஸலாத்.
இது போன்ற மார்க்க சொற்பொழிவுகள் மற்றும் இஸ்லாமிய காணொளிகளுக்கான நமது Tamil Islamic footage என்கிற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் கசீரா.